ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to PGM goatfarming. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடுக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்துருச்சுங்க. அதாவது நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு மேய்ஞ்சிட்டு அப்போ தான் வந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அப்படியே தானாகவே பல்ட்டி அடித்து ஆடு கத்திக்கிட்டு இருந்துச்சு. என்னென்னு போய் பார்த்தா ஃபிக்ஸ் வந்துருச்சுங்க. இந்த ஆடு தான் அது.
இது சாப்பிடு வா.
ஆடுன்னு சொல்ல முடியாது, ஒரு அரைத்தரத்து குட்டி. அதை வந்து எப்படி சரி பண்ணோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலே மேய்ச்சலுக்கு அவுத்து விட்டுருந்தாங்க. ஆடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பட்டிக்குள்ளே ஒரு சவுண்டு, என்னென்னு போய் பார்த்தா இந்த ஆடு வந்து திடீர்னு பல்ட்டி அடித்து கீழே விழுந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. வேறு ஆடு முட்டிடுச்சாட்டுக்கு அப்படின்னு நினச்சி பயந்துட்டோம். கடைசியில் பார்த்தோம்னா ஃபிக்ஸ் வந்துருச்சு. அதுக்கு வந்து என்ன பண்ணேன், ஃபஸ்ட் எய்டாக என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோட காதை அறுத்து அந்த ரத்தத்தை வந்து கண்ணில் விட்டுட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஆட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் வந்திருக்கு. அதுக்கு வந்து ஃபஸ்ட் எய்டாக நம்ம இதுதான் பண்ணோம். அது வந்து நைட் டைமில் வந்துச்சு, இது வந்து பகலில் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் அந்த ஆட்டுக்கு வந்து என்ன பண்ணணுன்னே ஒன்றுமே புரியவே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சவங்க ஒருத்தவங்கள்ட்ட வந்து கேட்டோம். அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபிக்ஸு வந்தால் மட்டும் இல்லைங்க, திடீர்னு ஆட்டுக்கு வந்து விஷம் தீண்டிடுச்சுன்னா கூட இந்த மாதிரி செய்வாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். சின்ன வயசில் வந்து எங்கள் தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, அதோட காதை அறுத்து கண்ணில் விட்டோம்னா அந்த விஷம் வந்து முறிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம சொந்தக்காரங்க தான் ஒருத்தவங்க சொன்னாங்க. இந்த ஆடு தாங்க, இந்த பெரிய ஆடு, இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வந்துச்சு. இவங்க காதை அறுத்து தாங்க கண்ணில் விட்டோம். அப்போ வந்து இவங்க நிற மாச சினையாக இருந்தாங்க. ஓரளவுக்கு அப்படியே அந்த நைட்டு வந்து சரியாயிடுச்சுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா டாக்டரை வர சொல்லி அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தோம். ஒரு ட்ரிப்பு போட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய டேப்லெட்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க, சரியாயிடுச்சு. அதே மாதிரி தான் இப்போ இவங்களுக்கும் வந்து காதை அறுத்து கண்ணில் விட்டுருக்கேன்.
இந்த ஃபஸ்ட் எய்ட்லாம் முடிச்சுட்டு அப்புறம்
டாக்டருக்கு கால் பண்ணோம். டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து சத்து குறைபாட்டுனால இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆட்டுக்கு வந்து கண் இப்படி தாங்க, அந்த கண் விழி இருக்கு இல்லையா, அது ஒரு இடத்துல நிற்காது, கட கடகடன்னு ஆடிக்கிட்டே தான் இருக்கும். வயிறு பார்த்திங்கன்னா உப்ப ஆரம்பிச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா தலையெல்லாம் ஒரு நிற்காது, காலும் நிற்காது, எதுவுமே பண்ணாதுங்க. நான் கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா மடியில் படுக்க வச்சு தடவி தடவி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த காலெல்லாம் கொஞ்சம் உருவி விட்டுக்கிட்டே இருந்தேன். சரி கொஞ்சம் நேராக நிமித்தி உட்கார வைக்கலான்னு பார்த்தோம்னா கடகடன்னு ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்புறம் கொஞ்ச நேரம் மடியிலே படுக்க வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் வேலைலாம் இருந்ததுனால ஒரு படுதா வந்து ஒன்று இருந்துச்சு. அதை வந்து மடித்த வாக்கில் இருந்துச்சு. அவங்களுக்கு தலையணை மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அதில் படுக்க வச்சுட்டு அப்புறம் நான் போயிட்டேங்க. அதில் படுத்திருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது. அப்புறம் மறுபடியும் வந்து கீழே தலை விழுந்துருச்சுன்னா கட கடகடன்னு ஆட ஆரம்பிச்சிருது.
இறையும் கொஞ்சம் போட்டு பார்த்தா சாப்பிடவே இல்லை. வயிறு வந்து ரொம்ப உப்ப ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதை வந்து சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. டாக்டர்கிட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு கொஞ்சம் டேப்லெட்லாம் கொஞ்சம் சொன்னாங்க. அதை வந்து எங்கள் வீட்டுக்கார் போயிட்டு மெடிக்கலில் வாங்கிறதுக்கு போயிட்டார். அவங்க வாங்கிட்டு வர வரைக்கும் ஆட்டை ஒரு பக்கமாக படுக்க வச்சுட்டு நான் போய் வேறு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாருங்கள், மாத்திரையும் வாங்கிட்டு வந்துட்டார். இந்த மாத்திரை தான் வந்துட்டு கொடுத்தோம் நாங்கள். டாக்டருக்கு கால் பண்ணி கேட்டோம்னா அவங்களே சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாத்திரை வந்து மெடிக்கலில் கொடுப்பாங்க. நம்ம வந்து அது மாதிரி செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக நல்லாயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு திடீர்னு அப்படின்னா யாருமே பயப்பட வேணாம், ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஸ்டார்டிங்கில் நாங்கள் ஆடு வளர்த்த புதுசில் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்கு வந்து திடீர்னு இந்த மாதிரி வந்து இறந்துருச்சிங்க அந்த ஆடு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோடு சேர்த்து 2 ஆடை வந்து காப்பாற்றிருக்கோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா காப்பாற்றிடலாம். அந்த மாத்திரை வந்து அப்படியே கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து நான் நல்லா நசுக்கி தண்ணியில் கரைச்சி சிரஞ்சியில் எடுத்துக்கிட்டேங்க. சிரஞ்சியில் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டேன். ஆடு வந்து குடிச்சிருச்சு. ஏன்னா அதுக்கே தெரிஞ்சிருக்கு நம்ம உடம்புல பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் ஒன்றும் ஆட்டாமல் அசையாமல் அது பாட்டு குடிச்சிருச்சுங்க. இந்த மருந்து மாத்திரை இந்த மாத்திரையெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெலுசில்னு சொல்லி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 30 ml கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் கையில் வச்சுருக்கிற சிரஞ்சு பார்த்தீங்கன்னா 20 ml சிரஞ்சு அது. அதில் ஃபஸ்ட்டு ஒரு 20 ml கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 10 ml கொடுத்துட்டேன் நான். மொத்தம் பார்த்தீங்கன்னா 30 mlங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் அந்த கண்ணு விழியெலாம் ஆடுறது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிருச்சு. இருந்தும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக ஆடு நல்லாகலை. மறுநாள் பார்த்தீங்கன்னா மறுநாளும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா GH கால்நடை மருத்துவமனை இருக்கு இல்லையா, அங்கே தான் போனோம். போயிட்டு அங்கே போயிட்டு ஊசியெல்லாம் போட்டாங்க. ஓரளவுக்கு அப்படியே அன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மறுநாளும் வந்து தூக்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து டைம் இல்லை, அதனால் நாங்கள் தூக்கிட்டு போகல. இருந்தாலும் ஆடு வந்து இப்போ சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆட்டுக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்துடுச்சுன்னா யாரும் பயப்படாதீங்க. காதை அறுத்து கண்ணில் விட்டுருங்க. இது ஃபஸ்ட் எய்டு. அதுக்கப்புறம் டாக்டருக்கு கால் பண்ணி கேளுங்க. டாக்டர் வந்து ஏதாவது மருந்து வந்து சஜஷன் பண்ணுவாங்க. அதை போய் நீங்கள் மெடிக்கலில் வாங்கி கொடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா சத்து டானிக்கும் டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த சத்து டானிக்கை வந்து நான் அதோட இதை மருந்தை வந்து இங்கே சைடில் போடுறேன் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். ஆடு வந்து 10 கிலோ இருந்துச்சுன்னா 5 ml கொடுக்கணும். 10 கிலோவுக்கு மேலே இருந்தால் 10 ml கொடுக்கணும். காலையிலையும் நைட்டும் கொடுக்கணும். அதே மாதிரியே கொடுத்தோம். ஆடு இப்போ நல்லாயிடுச்சு, க்யூர் ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.